Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் நல்ல காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக nandumasala gravy எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நான்வெஜ்னால் சிக்கன், மட்டன், அதுக்கப்புறமா மீன் இதை மட்டும் தான் எடுத்துப்பாங்க. மீனில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக நண்டுலேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த நண்டில் பார்த்தீங்கன்னா vitamin E, B12, omega 3, protein, essential fatty acid, zinc எல்லாமே ஏராளமாக இருக்குது. இதில் கலோரிஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால் நம்ம வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் ப்ரோட்டீன்ஸும் நிறைஞ்சிருக்கிறதுனால அது மசில்ஸை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த நண்டை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இல்லைனாலும் அட்லீஸ்ட் மாதத்துக்கு 2 முறையாவது நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஸ்பைசி nandumasala gravy செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணுற தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட 3 மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்தாற்போல் பச்சை மிளகாய் நான் வந்து ஒரு 4 இல்லை 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாற்போல் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு 4 பெரிய பல்லு பூண்டு, ஒரு சின்ன அளவு துண்டு இஞ்சி, தாராளமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா. இப்போது இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம எடுத்து வச்ச 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், அதோட 2 பெரிய சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 4-5 பச்சை மிளகாய், 4 பெரிய பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தாராளமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினாவையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நண்டு ஸ்பைசி மசாலா கிரேவிக்கு தேவையான மசாலா பேஸ்ட்டை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம நண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு நண்டு வாங்கி வச்சுருக்கேன். அது நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இந்த நண்டை வந்து நம்ம அந்த காலோட எட்ஜஸில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நல்லா உடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமா அந்த சென்டரில் முட்டை பகுதி இருக்கும், அதையும் நீக்கிடணும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நண்டு கிரேவியை தாளிக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய தக்காளியும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம், அப்புறமா தாளிக்க தேவையான கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். நம்ம ஆல்ரெடி 2 பெரிய வெங்காயம் பேஸ்ட் அரைக்கிறதுக்காக எடுத்துருக்கோம். இது வந்து தாளிக்க ஒரு வெங்காயம், அதே மாதிரி தக்காளி 3 மீடியம் சைஸு பேஸ்ட் அரைக்க எடுத்துருக்கோம். இந்த வெங்காயத்தை விட தக்காளியோட டாமினன்ட் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அடுத்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து பட்டை, லவங்கம், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட நம்ம தட்டி வச்சுருக்க சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி வந்து தட்டி சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆல்ரெடி இஞ்சி வந்து நம்ம மசாலா பேஸ்ட்லேயும் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி தாளிப்புலையும் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருவேப்பிலை தழையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கலரும் டேர்ன் ஆயிருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் இருக்க எண்ணெயிலேயே இந்த மசாலா வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா வதக்கி எடுங்க. இந்த மசாலாவில் இருக்கக்கூடிய ரா ஸ்மெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போது இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மஞ்சள் தூள் சேர்த்த பிறகு அதோட தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் வந்து நீங்கள் உங்களோட காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நாம் ஆல்ரெடி காரத்துக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. இந்த நண்டு மசாலா கிரேவியை பொறுத்த வரைக்கும் காரம் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் காரத்தை கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளை விட தனியாத்தூளோட அளவு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் சேர்த்துக்குங்க. தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் தனியாக இல்லை, நாங்கள் குழம்பு மிளகாத்தூள் தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2.5லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்க காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்ட பிறகு கூட நம்ம கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கின பிறகு அதோட நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பெரும்பாலும் இந்த கோல்டான டைமில் வந்து நண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து நமக்கு சீக்கிரமாகவே குணமாயிடும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த நண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பாற்றல் சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இதில் இருக்க செலினியம்ன்ற மினரல்னால வைரஸ் காய்ச்சல் வரதையும் தடுக்கும். இதனால் நண்டு சாப்பிட்றதுனால நமக்கு இம்யூனிட்டி சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆகிறதுனால ஷார்ட் டியூரேஷன்லேயே நம்ம வந்து ரெக்கவர் ஆகிடலாம்.
மசாலா நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 3/4 கிலோ அளவுக்கு நண்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1 கிலோ அளவுக்கு கூட இந்த மசாலா அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளியை இதை கூட்டி குறைச்சிக்கோ சேர்த்துக்கலாம். காரத்தையும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நண்டு வேகிறதுக்காக இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி நண்டு மசாலா அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து வச்சுருப்போம். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா நண்டு மசாலா கிரேவி நல்லா கொதி வர வரைக்கும் விட்டுட்டு அதை உப்பு காரத்தை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் தேவைப்பட்டால் இந்த டைம்லேயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணியிருக்கேன். உப்பை ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வைக்கலாம். இந்த நண்டு மசாலா கிரேவி வந்து நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரத்துக்கும் நண்டில் நல்லா மசாலா ஊறுறதுக்கும் குறைஞ்சது 20லேருந்து 25 நிமிஷம் தேவைப்படும். அது வரைக்கும் இந்த மாதிரி அடிக்கடிக்கு மூடி போட்டு மூடி திறந்து எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து மசாலாவை நல்லா பெரட்டி கொடுத்துட்டேன். ஏன்னா அடியில் வந்து அடி பிடிச்சதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டு எடுத்துக்கலாம். மசாலா நல்லா கிளறி விட்டு எடுக்கிறதுனால அடி பிடிக்காது. மறுபடியும் மூடி போட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுங்க. மறுபடியும் இந்த மாதிரி மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுக்கலாம். குறைஞ்சது 25 நிமிஷமாவது நீங்கள் வேக வச்சு எடுத்தால் தான் மசாலா நல்லா நண்டில் உள்ளே இறங்கி நமக்கு நல்லா சாப்பிடும்போது நல்லா ஸ்பைஸியாக டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இது எந்த கன்சிஸ்டன்சியில் கிரேவி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து அடுப்பு அணைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை வேணும்னா கொஞ்சம் ஏர்லியாகவே நீங்கள் அடுப்பு அணைச்சிக்கோங்க. இல்லை சாப்பாட்டுக்கூட ரசம் சாதம் இல்லை சாம்பார் சாதத்தோட மசாலாவாக சேர்த்து சாப்பிடணும்னா நல்லா சுண்டி வந்தோடனே அது அடுப்பு அணைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நண்டு எவ்வளோ அழகாக பார்க்கவே நல்லா அட்டகாசமாக இருக்குது. ஸ்பைஸியாக அப்படியே டெக்ஸ்சரே நல்லா இருக்குது பார்க்க. இதை வந்து ரசத்தோடவோ இல்லை தயிர் சாதத்தோடவோ இல்லை சாம்பார் சாதத்தோட சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்த பிறகு கொத்தமல்லி தழையை சேர்த்து இறக்கி வச்சுக்கலாம். இந்த ஒரு கிரேவியை மட்டும் வச்சு நம்ம சாதத்தோடவும் சேர்த்து சாப்பிடலாம், சப்பாத்தியோடும் சேர்த்து சாப்பிடலாம், இட்லி, தோசை, பூரி இன்னும் எல்லா டிஃபன் வெரைட்டிக்குமே ரைஸோடவும் சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒரே கிரேவி அப்படின்னு சொல்லணும் இந்த கிரேவி தான் நான் சொல்லுவேன். நீங்களும் இந்த கிரேவியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.